என்னங்க இது, கத்திரிக்காயா இல்லை புடலங்காயா? எவ்வளோ நீளமாக இருக்குது. இந்த விதைகள் உங்களுக்கு வேணுமா? இலவசமாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவை பாருங்கள். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரீசெண்டாக வேங்கேரி முள்கத்திரி வளர்ப்பை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதிலே சொல்லியிருந்தேன், விதைகள் வந்து சேகரிச்சுட்டு வரேன், நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இப்போ இந்த வேங்கேரி முள்கத்திரியுடைய விதைகள் சேகரிச்சிட்டேன், ரெடியாக இருக்குது. இப்போ இந்த விதைகளை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கூடவே சிறகு அவரையுடைய விதைகளும் இருக்குது, அந்த விதைகளையும் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஒரு 200லேருந்து ஒரு 300 பேர்கிட்ட விதைகள் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவேன். லாஸ்ட்டாக நெய்மிளகாவுடைய விதைகள் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு சில ப்ராப்ளம்னா பெருசாக இல்லை. இப்போ இந்த விதைகளை வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன் இல்லைங்களா, அதுக்குண்டான சார்ஜஸ், அதாவது போஸ்டல் சார்ஜஸ் அல்லது கொரியர் சார்ஜஸ், இதை வந்து நீங்கள் தான் ஏற்றுக்கணும். ஒரு 200 300 அப்படின் போது எக்ஸ்பென்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அல்லது இது போல் விவசாய நிகழ்ச்சிக்கு வரும்போது ஃப்ரீயாக வந்து கொடுத்துடலாம். அதை போஸ்டல் அனுப்பும்போது தான் கொஞ்சம் ப்ராப்ளமாகுது. இப்போது லாஸ்ட்டாக அந்த நெய்மிளகாய் விதைகள் ஷேர் பண்ணும்போது என்னென்னாக்கா, வீடியோவுடைய தம்ப்நெயில் அதை பார்த்துட்டு எல்லாருமே மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. வீடியோவே பார்க்குறதில்ல, என்ன சொல்கிறாங்கன்றதே தெரியறதில்ல. விதைகள் வந்து எங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு sj organic message பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால் உங்களுக்கு விதைகள் வேணுன்றவங்க மட்டும் அந்த கொரியர் சார்ஜஸ், போஸ்டல் சார்ஜஸ் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா, அவங்களுடைய ஃபோன் நம்பர், அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு விதைகள் வேணுன்றவங்க மட்டும் நீங்கள் விதைகள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த போஸ்ட் போட்டு ஒரு 10 நாட்களுக்குள்ளார விதைகளை வந்து வாங்கிக்கிங்க. ஏன்னா அவங்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்குது இல்லைங்களா. அதே போல் இந்த போஸ்ட்டை பார்த்து, இந்த வீடியோவை பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்துட்டு இந்த விதைகளை வந்து வாங்கி பயன்பெறலாம். விதைகளை வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களால் முடியலன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காவது கொடுத்து இந்த விதைகளை பெருக்கமடை செய்து திருப்பி எனக்கே அனுப்பிச்சிங்கனாக்கா இன்னும் நிறைய பேருக்கு வந்து விதைகள் வந்து கொடுக்கலாம். அடுத்தது இது ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு. இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, பயன்படுத்திங்க. இந்த வேங்கேரி முள்கத்திரி அவ்வளோ ஒரு டேஸ்டான ரகம். அதுவும் இல்லாமல் இதோடைய சதைப்பற்று ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாக முள்கத்திரி அப்படின்னாலே அது வந்து எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் இந்த வேங்கேரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கத்திரிக்காயை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு குழம்புக்கு வந்து போட்டுக்கலாம். ஒரு முழம் அளவுக்கு வரக்கூடியது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் இந்த விதைகளை எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல விதைகளை எப்படி எடுக்கலான்றதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி சேகரிக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். இதே போல் நம்ம செடியிலேயே பழுக்க வச்சிடணும். பழுக்க வச்சு எடுத்து அந்த விதைகளை வந்துட்டு ஒரு தண்ணீரில் நம்ம வந்து சேகரிக்கணும்.
இப்போது இந்த கத்திரி பார்த்திங்கனாக்கா விதைகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் இது வந்து ரொம்ப ரேர் வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறதில்ல. அதுவும் இல்லாமல் ஒரு 10 விதை போட்டோம் அப்படின்னா அதில் ஒரு 6 விதை தான் இதில் வந்து முளைக்கும். இதே போல் விதைகளை எடுத்து அதை தண்ணீரில் நம்ம ஒரு நாள் வரைக்கும் ஊற வச்சு அதுக்கப்புறம் காலை வெயில் மாலை வெயிலில் வந்து காய வைக்கணும். வடிகட்டிட்டு ரொம்ப உச்சி வெயிலில் காய வைக்கக்கூடாது. அப்போ தான் முளைப்பு திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நொதித்தல் மூலிமா விதைகளை சேகரிச்சுனாக்கா முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ விதைகள்லாம் வந்து சேகரித்தாச்சு. இப்போ இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை செடிகளுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாம். இது வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு அதுக்கடுத்தது வந்து வடிகட்டியாச்சு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் காய வைக்க வேண்டியது தான். ஓகே, காய வச்சு இவ்வளோ விதைகள் வந்து சேகரிச்சிருக்கேன். இது ஒரு 10 10 விதைகள் போட்டால் கூட எவ்வளோ பேருக்கு வரும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரை 10 நாட்களுக்குள்ளார நீங்கள் வந்து விதைகளை வந்து வாங்கிக்கிங்க. இப்போ இந்த விதைகளை எப்படி நான் வந்து சேகரித்தேன், எப்படி சேகரிக்கணும், இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குங்க, சும்மா கிடையாது. இப்போ வேங்கேரி முள்கத்திரியுடைய விதைகள் சேகரிக்கிறேன்னா மற்ற கத்திரகங்கள் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுனாக்கா கிராஸ் பாலினேஷன் நடைபெற்று இந்த வேங்கேரி முள்கத்திரியுடைய தன்மையே போயிடும். ரொம்ப நீளமாலாம் வராது, குட்டையாக வரும். அந்த கத்திரி ரகத்தோடைய டேஸ்ட்டு வந்துடும், டேஸ்ட்டே இருக்காது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால் மற்ற ரகங்களை போடலை. நான் இந்த ரெண்டு ரெண்டு செடியிலேருந்து தான் இந்த விதைகளை எடுத்திருக்கேன். அடுத்தது இதை செடியிலேயே பழுக்க வச்சு வெயிட் பண்ணி விதைகளை வந்து சேகரித்து இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விதைகளை எப்படி கஷ்டப்பட்டு சேகரிக்கிறாங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதே போல் பல மடங்கு பெருக்கமடை செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாட்டு விதைகள் எல்லாருக்குமே போய் சேரும். இதுதான் என்னுடைய ஆசை, நோக்கமும் கூட. ஓகேங்க, இந்த ரகம் ரொம்ப டேஸ்டான ரகம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை சேகரித்து எல்லாருக்கும் பரவலாக்கம் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.